அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லி உச்சரித்தால் பல கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இதை தினமும் உச்சரித்தால் ரொம்பவே விசேஷம் தரும். அது எந்த மந்திரம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோ தொகுப்புல நம்ம பார்க்கலாங்க. அதற்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நம்ம எப்ப உச்சரிக்கலாம், இல்லை யார் யாரு எந்தெந்த வேண்டுதலுக்கு உச்சரிச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம முழுமையா பார்க்கலாம். ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம எந்த வழிபாடையும் முழு மனதார முழு திருப்தியோட தான் நம்ம செய்யணும். அதுவும் திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து செய்யுங்க. ஏன்னா இல்ல உங்களுக்கு பிடித்த எந்த முருகப்பெருமானா இருந்தாலும் அவங்கள நினைத்து அவங்களுடைய திருவுருவ சிலை வைத்து, இல்லைன்னா திருவுருவ படம் இருந்தா நீங்க வைத்து வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து நம்ம எந்த பூஜை செய்யும் பொழுதுமே பாத்தீங்கன்னா நம்ம வீடு வாசல்லாம் முத நாளே சுத்தப்படுத்திக்கணும். சுத்தப்படுத்திக்கிட்டு நீங்க உங்க வீட்டு பூஜை அறையில அமர்ந்துதான் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி உச்சரிக்கணும். இதை வந்து முருகப்பெருமானுடைய பக்தர் அவங்க வீட்டுல தினமும் சொல்லி உச்சரிச்சு வழிபாடு செய்துட்டு வராங்க. அதை தான் இன்னைக்கு நம்மளுக்கு இந்த தொகுப்புக்காக நீங்க இந்த வீடியோ பதிவுல இன்னைக்கு உள்ளதுல நீங்க உங்களுடைய பக்தருக்காக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க பலனடைந்த விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல பாக்குறோங்க. நீங்களும் அதே போல நம்பிக்கையோட உங்க வீட்டுல இந்த மந்திரத்தை சொல்லி உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க, ஏன் திருச்செந்தூர் முருகரை மட்டும்தான் நினைத்து நம்ம வழிபாடு செய்யணுமா, மற்ற முருகப்பெருமானை நினைக்க கூடாதா அப்படின்னு வந்து ஒருத்தர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தார். அப்படி இல்லைங்க, நம்ம வந்து திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து நீங்க உங்களுக்கு பிடித்த முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவம் சிலை அவரை பார்க்கவும் பிடிக்கும். அவருடைய சன்னதியில போய் மிதித்துட்டு வந்தாலே பல நன்மைகள் வந்து பல பக்தர்களுக்கு கிடைக்குது. எனக்கு திருச்செந்தூர் முருகரை வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதனால நான் எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் அவரை முன் நிறுத்தி அவரை வழிபாடு செய்த பிறகு செய்யும் பொழுது அது பல வெற்றிகளை எனக்கு கொடுத்துருக்கு. அதே போல நம்மளோட பல பதிவுல பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகருடைய பக்தர்கள் கொடுத்த பதிவு மந்திரங்கள் அனைத்துமே நம்மளோட இதுல வந்து ஒவ்வொரு தொகுப்புலையும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்க உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடிக்குமோ அவங்கள மனதார நினைத்து நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முருகப்பெருமானை யாரு ஒருவர் நம்பி வழிபாடு செய்யறாங்களோ அவங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்குங்க. ஏன்னா முருகப்பெருமானை அவ்வளோ ஈஸியாவும் அவ்வளோ சுலபமாவும் யாருனாலையும் அவருடைய பக்தரா இருந்துடவே முடியாது. ஏன்னா அவர் அழைத்து அவர் கூட வந்து நம்ம இருக்கணும்னு நினைத்தால் மட்டுமே நம்ம வந்து முருகப்பெருமானுடைய பக்தர்களாகவே இருக்க முடியும். இது உண்மையா இல்ல பொய்யான்னு உண்மையிலுமே நான் சொல்றேன், முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவருக்குமே இந்த விஷயம் வந்து தெரியும். ஏன்னா அவர் நினைத்தால் மட்டுமே அவருடைய பக்தராக நம்ம மாற முடியும், ஆக முடியும். அதனால அதுதான் உண்மை. அதை யாருனாலையும் மாத்தவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. சரிங்க, இன்னைக்கு இந்த மந்திரத்தை உங்க வீட்டு பூஜை அறையில அமர்ந்து முருகப்பெருமானுடைய திருவுருவ படம், திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவ படம், இல்லைன்னா எந்த முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு தீபம், நெய் தீபத்தை நீங்க ஏத்துங்க. ஏன்னா எப்பொழுதுமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம்னு பாத்தீங்கன்னா அந்த நெய் தீபம் தான். அந்த நெய் தீபம் அதே போல வெத்தலையில வந்து முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏத்துனோம்னா இன்னும் விசேஷம். அது நம்ம போன பதிவுகள்ல எல்லாம் நம்ம கொடுத்திருந்தோம். ஏன்னா மனதார கடவுளை எப்பொழுதுமே மனதார உள்ள முருகி வேண்டுனோம்னா கட்டாயம் கிடைக்கும். நம்ம பெரிய அளவுல எதிர்பார்ப்பை வச்சுட்டு நம்ம வேண்டணும்னா அது உடனே கிடைக்காது, ஆனா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எவ்வளவு பெருசோ அது சின்ன அளவுலதான் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா கடவுள்கிட்ட நம்ம எந்த வேண்டுதல் வைத்தாலுமே நம்பிக்கையோட வைங்க, அது கண்டிப்பா கிடைத்தே தீரும். சரிங்க, இந்த வழிபாடை நீங்க உங்க வீட்டுல உங்க வீட்டு பூஜை அறையில நெய் தீபம் ஏத்தி நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை உச்சரிச்சு நூத்தி எட்டு முறை முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா இருபத்தேழு முறை சொல்லி நீங்க தீபம் ஏத்தி முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய ஒரு கோரிக்கை எது நடக்கணுமோ அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நம்மளோட பல பதிவுகள்ல நம்ம சொல்லியிருப்போம், ஒவ்வொரு வேண்டுதலா நீங்க வைத்து வழிபாடு பண்ண பண்ண கண்டிப்பா சொல்றேங்க, அது நடந்தே தீரும். நீங்க வேண்டுதல் வைத்து அது உங்களுக்கு நடக்கல அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்துகிட்டே வருது அப்படின்னு நீங்க முழுமையா நம்புங்க. முருகப்பெருமான் எப்பொழுதுமே உறுதுணையா இருப்பாங்க. நம்பிக்கையோட முருகப்பெருமானை நினைத்து உங்க வீட்டுல இந்த தீபம் ஏத்தி இந்த மந்திரத்தை சொல்லி உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. அவருடைய அருள் எப்பொழுதுமே பரிபூரணமா நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.